சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் மடப்புரம் காளிகோவில் பாதுகாவலரான அஜித்குமார் தனது நகையை திருடிவிட்டதாக நிகிதா என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் தனிப்படை போலீசார் அவரை தனியாக தூக்கிச் சென்று அடித்தே கொன்ற சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அஜித்குமாருக்கு என்ன நடந்தது? தனிப்படை போலீசார் அவரை எப்படி கொன்றனர்? அடுத்தடுத்து வரும் அதிர்ச்சி தகவல்கள் பகீர் கிளப்புகின்றன.
அம்மாவின் கனவுகளை நனவாக்கும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஜூலை 7 முதல்.
கடந்த ஜூன் 27ஆம் தேதி நிகிதா தன் அம்மாவுடன் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு சென்றிருக்கிறார். அப்போது அவரது கார் பார்க் செய்ய சொல்லவே கோவில் காவலாளியான அஜித்குமார் கார் சாவியை வாங்கி அங்கேயே நின்றிருந்த ஆட்டோ டிரைவரிடம் கொடுத்து வண்டியை பார்க்கிங் செய்ய சொல்லியிருக்கிறார். பார்க்கிங் செய்ததும் சாவியை அஜித்குமாரிடம் ஒப்படைத்துவிட்டு ஆட்டோ டிரைவர் சென்றிருக்கிறார். பின்னர் கோவிலிலிருந்து வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பிய நிகிதா திடீரென திரும்பி வந்து என் நகையை காணோம், பாத்தீங்களா என்று அஜித்குமாரிடம் கேட்டிருக்கிறார். அவரோ ஆட்டோ டிரைவரிடம் கேட்க கடைசி வரை நகை மட்டும் கிடைக்கவே இல்லை. இதையடுத்து காவல் நிலையம் சென்ற நிகிதா இதுகுறித்து புகார் கொடுத்திருக்கிறார். இந்த புகாரை விசாரித்த சிறப்பு SI Sivaprakash Ajithkumar தொடங்கி நிகிதா வரை என்ன நடந்தது என்று தெளிவாக கேட்டிருக்கிறார். அதோடு நடந்த சம்பவத்தை நிகிதாவிடம் புகாராகவும் எழுதி வாங்கியிருக்கிறார். இதையடுத்து அஜித்குமாரிடம் விசாரணைக்கு கூப்பிட்டா வரணும் என சொல்லி அனுப்பியிருக்கிறார். அடுத்த நாள் ஜூன் 28ஆம் தேதி அதிகாலையில் தனிப்படை போலீசார் அஜித்குமார், நவீன்குமார், அருண், பிரவீன் ஆகியோரை தங்களது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். TN 63 G 0491 என்ற எண் கொண்ட டெம்போ வேனில் அவர்களை ஏற்றிக்கொண்டு வலையநேந்தல் கண்மாய்க்குள் சென்றிருக்கிறது தனிப்படை டீம். அங்கே வைத்து எந்த அளவிற்கு அவர்களை அடித்து உண்மையை கேட்க முடியுமோ அந்த அளவிற்கு போட்டு சாத்தி உள்ளனர். அஜித்குமாரை தவிர மற்றவர்கள் எல்லாம் அடி வாங்குவதிலிருந்து ஓரளவு தப்பித்திருக்கிறார்கள். அஜித்குமாரின் தம்பி நவீன் மட்டும் அண்ணன் அடி வாங்குவதை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதபடி நகை எங்க இருக்குன்னு சொல்லிடுடா, நமக்கு வேண்டாம்டா என கதறியிருக்கிறான். நான் எடுக்கலடான்னு அஜித் சொன்னாலும் போலீஸ் விடவில்லை. ஒரு கட்டத்தில் அடி தாங்காமல் நகையை கோவில் மாட்டுத் தொழுவம் பின்பக்கம் ஒளிச்சு வச்சிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறான். பகல் 12 மணிக்கு மடப்புரம் கோவில் அலுவலகத்திற்கு பின்புறம் அஜித்தை மட்டும் அழைத்து சென்று நகையை எடுத்துக் கொடு என சொல்லியிருக்கிறது தனிப்படை. ஆனால் அந்த இடத்தில் நகை எதுவும் இல்லை. இதையடுத்து இங்கதான் சார் வெச்ச என அஜித்குமார் பதட்டமாகியிருக்கிறார். இதனால் தனிப்படை போலீசார் கோபமாகிவிட்டனர்.
அங்கே கிடந்த கம்பு, இரும்பு பைப்புகளை கொண்டு அஜித்தை அடிக்க ஆரம்பித்து இருக்கிறார்கள். எப்படியாவது உண்மையை வரவழைக்க வேண்டும் என்பதற்காக மிளகாய் பொடி தூவி கொடுமைகளும் செய்திருக்கிறது தனிப்படை டீம். காவலர்கள் அஜித்குமாரை அடித்துக் கொண்டிருந்த போது ஒரு காவலர் மட்டும் பைக் சாவியை வைத்து அஜித்குமாரின் முதுகு பக்கம் குத்தியிருக்கிறார். அந்த நிமிடமே அஜித்குமாருக்கு சிறுநீரும் மலமும் வெளியேறியிருக்கிறது. அதன் பிறகும் தனிப்படை விடாமல் தொடர்ந்து அடித்திருக்கிறது. இதையடுத்து சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்திருக்கிறான் அஜித். நல்லா நடிக்கிறான்யா என சொல்லி மீண்டும் அடித்திருக்கிறார்கள். இந்த கொடுமைகளை எல்லாம் பார்த்த கோவில் பணியாளர்கள் சக்தீஸ்வரன் காவலர்கள் அடித்து உதைப்பதை தன்னுடைய செல்போனில் வீடியோ எடுத்திருக்கிறார். அதை பார்த்துவிட்ட காவலர்கள் அவரது செல்போனை வாங்கி எடுக்கப்பட்ட அனைத்து வீடியோக்களையும் அழித்துள்ளனர். அதன் பிறகு கோவிலுக்கு வெளியே நின்றிருந்த ஆட்டோவில் அஜித்தை அள்ளி போட்டுக்கொண்டு திருபுவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கே பணியில் இருந்த டாக்டர் கார்த்திகேயன் அஜித்தை சோதித்துவிட்டு ஆள் இறந்துவிட்டார், பிரேத பரிசோதனை ரூமுக்கு கொண்டு போங்க என சொல்லியிருக்கிறார். அதற்கு நாங்கள் கிரைம் போலீஸ் டீம், எங்க உயரதிகாரிகள் உடலை சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போக சொல்றாங்க என சொல்லி அங்கிருந்து டெம்போ வேனில் உடலை ஏற்றிக்கொண்டு கிளம்பியிருக்கிறது தனிப்படை. அஜித்குமார் இறந்துவிட்டான் என தெரிந்ததும் தங்களை ஏவிவிட்ட மானாமதுரை முன்னாள் டிஎஸ்பி ஒருவருக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள். அவரோ தப்பி ஓடும்போது கால் தடுக்கி கீழே விழுந்துட்டான்னு சொல்லிடுங்க, அது மாதிரி செட் பண்ணிடுங்க என சொல்லியிருக்கிறார். அதன்படி திருப்பாசேத்தியிலிருந்து படமாத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் பாலத்தில் அஜித்குமாரை தூக்கி வீசிவிடலாம் என காவலர்கள் திட்டமிட்டபோது அதில் ஒருவர், நீங்கள் செய்வது தவறு, பிரேத பரிசோதனையில் உண்மை தெரிந்துவிடும், நாம் கண்டிப்பாக மாட்டிக்கொள்வோம், எனவே நாம் அவ்வாறு செய்யாமல் வண்டியை நேராக சிவகங்கை மெடிக்கல் காலேஜுக்கு விடுங்கள், அங்கே நமக்கு தேவையானபடி மெடிக்கல் ரிப்போர்ட் வாங்கிக் கொள்ளலாம் என சொல்லியிருக்கிறார். அதன்படியே அவர்கள் சிவகங்கை சென்றிருக்கிறார்கள். ஆனால் அதற்குள் இந்த தகவல் மீடியாவிற்கு தெரிந்து அவர்கள் மெடிக்கல் காலேஜுக்கு சென்றுவிட்டனர். தனிப்படை போலீசாருக்கு இந்த தகவல் போக அவர்களின் டெம்போ வேன் 3 மணி நேரம் மானாமதுரை ரோட்டிலேயே காத்திருக்கிறது. இதற்கிடையே எஸ்பி ஆஷிஷ் ராவத்திற்கு தகவல் செல்ல அவர் திருபுவனம் காவல் நிலையத்திற்கு சென்றார். அங்கே தனிப்படை போலீசாரை வரவழைத்தவர் யார் சொல்லி இந்த விசாரணையை செஞ்சீங்க என கோபத்தின் உச்சிக்கே போயிருக்கிறார். அதோடு அந்த 6 காவலர்களையும் காவல் நிலையத்தை விட்டு வெளியே போக விடாமல் அங்கேயே உட்கார வைத்து விட்டார். அதன் பிறகு மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரம் அங்கு வந்திருக்கிறார். அவர் நான் இவர்களை விசாரணைக்கு அனுப்பவில்லை என்று எஸ்பியிடம் சொல்லியிருக்கிறார். அப்போ யார்தான் இவர்களை அனுப்பினது என்ற கேள்விக்கு பதிலில்லாமல் குழம்பி போயிருந்த நேரத்தில் எஸ்பி காத்திருப்போர் பட்டியலுக்கும் டிஎஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர் என்கிற செய்தி வெளியானது.
தனிப்படையிலிருந்த 6 பேரில் மூவர் முக்குலத்தோர், மற்றவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர். விசாரணைக்கு வருவோர் முக்குலத்தோராக இருந்தால் தேவேந்திர குல வேளாளர் போலீஸ் அடிக்குமாம், தேவேந்திர குல வேளாளர்கள் வந்தால் முக்குலத்தோர் போலீஸ் அடிக்குமாம். அப்படித்தான் அஜித்குமாரையும் அடித்திருக்கிறார்கள். வீடியோவில் காவலர்கள் அடிக்கும் வீடியோ பதிவில் இருப்பவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த போலீசார். வீடியோ எடுத்த சதீஸ்வரன் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு பழக்கமான வக்கீல்களிடம் ஆலோசனை செய்திருக்கிறார். காவலர்கள் அடிப்பதை நான் வீடியோ எடுத்தேன், அதை அவர்கள் அழைத்து விட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். வீடியோ ரெக்கவரி போடு, அழிந்த வீடியோ வந்துவிடும் என சொன்னதும் அதன்படி செய்து வீடியோவை எடுத்திருக்கிறார். அந்த வீடியோ தான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதையடுத்தே அந்த வீடியோ சோசியல் மீடியாக்களில் பரவி அனைவரது நெஞ்சையும் பதற வைத்தது. ராஜா என்கிற தனிப்படை போலீசின் உறவினர் ஒருவர் எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஆள் அடிக்கும்போது அதை வீடியோ எடுத்திருப்ப என்று மிரட்டியிருக்கிறார். தனக்கு வந்த கொலை மிரட்டல் குறித்து சதீஸ்வரன் டிஜிபியிடம் புகார் கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையிலும் சாட்சியை பாதுகாப்பது அரசின் கடமை என்பதாலும் அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. தனிப்படை காவலர்களுக்கு உத்தரவிட்டவர்கள் பட்டியலில் மானாமதுரை முன்னாள் டிஎஸ்பியும் சட்டம் ஒழுங்கு கூடுதல் ஏடிஜிபியும் இருக்கிறார்கள். இவர்கள் ஒரே சாதி ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இந்த உத்தரவு ஐஜி மற்றும் எஸ்பிக்கு தெரியாமல் கீழ்மட்டத்திலேயே பறந்திருக்கிறது. இந்த விஷயம் காவல்துறைக்கு ஒரு களங்கமாக மாறியிருக்கிறது. அமைச்சர் பெரிய கருப்பனுக்கும் எஸ்பிக்கும் ஒத்துவராது. தேர்தல் வரை இவர் இங்கே இருந்தால் நான் தோற்பது உறுதி. எனவே இவரை எப்படியாவது மாற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தாராம் அமைச்சர். இவரைப் போலவே அதிமுக மாவட்ட செயலாளர் செந்தில்நாதனும் இருந்திருக்கிறார். எஸ்பிக்கும் மானாமதுரை டிஎஸ்பி நரேஷுக்கும் இடையே மோதல் இருந்து வந்தது. சமீபத்தில் மணல் லாரி மாஃபியாக்களிடம் டிஎஸ்பிக்கு கார் ஓட்டிய டிரைவர்கள் தினம்தோறும் பணம் வாங்குவது தெரிந்து அவர்களை ஆயுதப்படைக்கு மாற்றினார் டிஎஸ்பி. இந்த நிலையில் டிஎஸ்பி நரேஷ் பணிமாற்றம் செய்யப்பட்டு அங்கு சண்முக சுந்தரம் நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது என்று விரிவாக சொல்லி முடித்தனர்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம்,
அம்மாவின் கனவுகளை நனவாக்கும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஜூலை 7 முதல்.
தமிழகத்தை மீட்போம்.